பாபாஜியின் குகையின் மர்மங்கள். மகாவதார் பாபாஜியின் குகை உலகின் மிகப்பெரிய ஆன்மீக மர்மங்களில் ஒன்று. அந்த குகையின் இருப்பிடம் தெரியாது. அது ஹிமாலயத்தின் ஆழப்பகுதியிலே மறைந்து உள்ளது. சீடர்கள் சொல்வது, அந்த இடத்துல காலம் வேறுபடுகிறது. ஒரு மணி நேரம் சில நாட்கள் போல உணரப்படும். குகை மாயை சக்தியால் மறைக்கப்பட்டு எவருக்கும் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கும். அந்த இடம் ஒரு ஆன்மீக சக்தி மண்டலம் ஆகும். ஒளி, அமைதி, தியான சக்தி நிறைந்த இடம். பாபாஜியின் குகை அது ஒரு தெய்வீக ரகசியம், உலகத்துக்கு தெரியாத ஆன்மீக அதிசயம். Babaji's cave is not just a place, it is a divine mystery. Mahavatar பாபாஜியின் குகை அது வெறும் குகை அல்ல, அது மாயை சக்தி, காலமர்மம், ஆன்மீக சக்தி மண்டலம் ஆகியவற்றின் இணைப்பு. உலகின் மிகப்பெரிய ஆன்மீக ரகசியங்களில் ஒன்று.